வணக்கம் நண்பர்களே, திருப்பூர் மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. பட்டாசு வாங்க சிவகாசிக்கு செல்வோம். ஆனா சிவகாசியிலிருந்தே பட்டாசு நேரடியாக காவேரி அம்மன் திருமண மகால்ல சிவகாசி பட்டாசு கடை ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா பல வகையான பட்டாசுகள், கம்பி மத்தாப்புகள், சங்கு சக்கரம், பல ரகமான வெடிகள்லாம் இருக்குது. இதுல ஆஃபர் விட்டுருக்காங்க. 5000 ரூபாய்க்கு மேல பட்டாசு வாங்கினால் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இலவசம். கிஃப்ட் பாக்ஸ் வந்து 300 முதல் 1500 வரை கிஃப்ட் பாக்ஸ் உள்ளது. மிக குறைந்த விலையில தர்றாங்க. வந்து வாங்கி செல்லுங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது 2 நாள் ஆஃபர்ல தராங்க.
வணக்கம் திருப்பூர் மக்களே. சிவகாசியிலேருந்து டைரெக்டாக வந்து காவேரி திருமண மண்டபத்தில் பட்டாசு கடை போட்டிருக்கிறோம். குழந்தைகளுக்கான வெரைட்டிஸ் வந்து கம்பி மத்தாப்புல இருந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதுல எல்லாமே சேஃப்டியான இதாக இருக்குது. இதெல்லாம் கம்பி மத்தாப்பு. இது அம்பசியம். இது 12, 15. இதில் ரெட்டு, கிரீன் எல்லாமே எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. சங்கு சக்கரம் டபுள் சைடு சுத்துறது, எந்த பக்கம்னாலும் சுத்தம். இதுவுமே ஃப்ளவர் பாட் அண்ட் சங்கு சக்கரம் மிக்சிங், ரெண்டு வெரைட்டி ஒரே இதுல. இது வந்து ஸ்மோக் ஐட்டம், கலர் ஸ்மோக் வரும். இது மத்தாப்பு. இது பீகாக் ஃபெதர். இது புஷ்வானா வெரைட்டிஸ். இது ஜாட்டை செடி, குருவி, லட்சுமி எல்லாமே வந்து ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டிஸ் இருக்குது. அது மாதிரி இது வந்து பேப்பர் பாம், கால் கிலோ, அரை கிலோ, 1 கிலோ. இது குண்டு பாம் ஐட்டம். இதுல நாலு வெரைட்டி இருக்குது. எல்லா வெரைட்டில நாலு நாலு வெரைட்டி இருக்குது. 1000, 2000, 5000. T-shirt. இது 4x4 wheel, நாலு தடவை சுத்தம். ஃபவுண்டன்ல பெரிய ஃபவுண்டன். லூனிக் ராக்கெட், ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டர் மாதிரி கீழே இருந்து சரன்னு சுத்திக்கிட்டே மேலே போகும். ஃப்ளவர் பாட்ல ஃபேன்சி ஃப்ளவர் பாட். இது வந்து பேப்பர், கலர் பேப்பர்ஸ் வரும். ரூபா தாள் வரும். ஃபேன்சி ஃபைவ் வெரைட்டிஸ் இருக்கும். ஃபைவும் ஃபைவ் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஷர்ட் 30 ஷர்ட்ல ரெண்டு வெரைட்டி இருக்குது. 60 ஷர்ட் இருக்குது.
ஃபோட்டோ ஃப்ளாஷ் மாதிரி வரும். இல்லை, ஃபங்க்ஷன் பண்ணிட்டு கை உள்ள வைக்கலாம். வச்சாலும் எந்த இதுவுமே வராது. இதுதான். இது பம்பரம். பம்பரம் மாதிரி கீழே வீல் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். இது வந்து மேலே வெடிக்கிற பைப்பு, பெரிய பைப்பு. இது ப்ளூ கலர்ல வரும். இது வந்து ரெட் அண்ட் கிரீன்ல வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ். வந்து ரூபாத்தால் கலர் கலர் பேப்பர்ஸ், சின்ன பிள்ளைகளுக்கு உண்டான வெரைட்டி. இல்லை, அதை விரிச்சே காட்டிடுவோம் வீடியோவில். இது ஒன்று மட்டும் கொஞ்சம் எலாபரேட்டாக எடுத்துக்கணும். இது நைட் ஃபங்க்ஷனில் வைக்கிறது. இந்த சூடத்தை இதில் வச்சு லைட் பண்ணிட்டீங்கன்னா குடை மாதிரி மேலே இப்படி பறந்துக்கிட்டே போகும். இந்த ஹீட்டுக்குண்ணா மேலே வந்து பறந்துக்கிட்டே போகும். ஆமாம். இது பென்சில் வெரைட்டி. பென்சிலில் கன் மாதிரி போட்டிருக்கிறோம். சட சடன்னு கிராக்லிங் சவுண்டு வரும். இது கிஃப்ட் பாக்ஸ் வெரைட்டி சார். இதில் வந்து 21 ஐட்டம் இருக்கும். அது மாதிரி இது 25, 31, 36, 41, இது 51 ஐட்டம். இது குழந்தைகளுக்கான வெரைட்டி சார். கன்னு நியூ மாடல். சங்கு சக்கர, சங்கு சக்கர வெரைட்டிலே கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். கிராக்லிங் சவுண்டோட வர்றது.